ஆகஸ்ட் 31, 1957 பிரிட்டிஷை விவாகரத்து செய்து கொண்ட மலாயா சுதந்திரத்தை திருமணம் முடித்தது மலேசியா. என் தாய்நாடே, உன் 41 வயதில் அடைந்தாய் மேலும் ஒரு தாய்ஸ்தானம். சுமார் 72 மாதங்கள் கருவில் சுமந்து ஈன்றெடுத்தாய் இரட்டை பிறவியரை. நன்றி தந்தையே, நவீன தந்தையே. இக்குழந்தைகளின் சுகப்பிரசவத்தின் மூலகாரணம் துன் டாக்டர் மகாதீர் உன்னை சேரும். இதுவரை மேன்ஹாட்டனில் மட்டும் கண்டதை இதோ இங்கே என் மண்ணில் பாரும். நம் தேசம் முன்னேற்றத்தில் அடிமேல் அடி வைத்து இன்று 1483 அடியில் வளர்ந்து நிற்கும் இரட்டையர்களுக்கு பெற்றோரின் நல்லாசியால் வைத்த பெயர் Petronas Irattai Goburam. ஒரு காலத்தில் நம்மை ஆண்டு சென்ற வெள்ளையர்கள் இன்று இவர்களை வந்து கண்டு வியந்தவர்கள். அவ்வளவு அழகு. பகலில் சூரிய ஒளியில் ஜொலிக்கும் வெள்ளி பாத்திரம், இரவில் நில ஒளியை நம்பி இல்லாமல் விளக்கின் வெளிச்சம் காட்டிடும். உன்னை தொட்ட பின்தான் மழைதுளி மண்ணைத் தொடும். உன்னை தொட்ட மின்னலின் மின்சாரம் தரையில் விடும். தாஜ்மஹாலை விட, தஞ்சாவூர் கோவிலை விட உனக்குதானே அதிக மவுசு சினிமாவில். ஏன் ஹாலிவுட் சினிமாவிலேயே இரட்டை வேடத்தில் நடித்தவன் நீ. சினிமா அரங்கிலும் நீ, உலக அரங்கிலும் நீ. உலகத்தையே திரும்பி பார்க்க வைத்த, திருத்தம் நிமிர்ந்து பார்க்க வைத்த உன்னை கண்டு பொறாமை கொண்டு மூக்கு வேர்த்ததுண்டு. அப்படி விடிந்தால் இன்னும் வேர்க்கும் என்று இரவோடு இரவாக, செலவோடு செலவாக பல உயர் கட்டட எழுச்சி, உன் உயரத்தை முறையடிக்கும் முயற்சி, உனக்கு பின்தான் இந்த வளர்ச்சி. தைவானில் தைப்பே 101, ஷங்காயில் வேர்ல்ட் ஃபைனான்சியல் சென்டர், துபாயில் புர்ஜ் கலீஃபா. இது என்ன ஆச்சரியம்! மூத்தவர்களை விட இளையவர்கள் உயரம் அதிகம். உங்கள் இனத்தில் மட்டுமே நிகழும் அதிசயம். இத்துடன் எச்சரிக்கையும். விமானங்களே, உங்கள் பாதையில் குறுக்கே நிற்கும் இவர்களை சபிக்காதீர்கள், இடிக்காதீர்கள். பல மனிதர்களின் சரணாலய கூட்டை கலைக்காதீர்கள், துளைக்காதீர்கள். மலேசியாவின் தலைநகரத்தில் பொருத்தப்பட்ட கிரீடம் இரட்டை கோபுரம். மலேசியா பங்கு சந்தையின் எடை பார்க்கும் தராசு இரட்டை கோபுரம். மலேசியாவின் திரவியம் தேடி திரைக்கடலில் போட்ட நங்கூரம் இரட்டை கோபுரம். மலேசியா பொருளாதாரத்தின் ஆணிவேர் கொண்ட ஆலமரம் இரட்டை கோபுரம். விண்ணை தொட்ட உன் உயரத்தில் விட்டுவிட்ட மீதமாரடி இதோ. அன்று அடைந்தது சுதந்திரம், இன்று நிமிர்ந்தது கம்பீரம். இதன் காரணம் பல எந்திரம், தொழில்நுட்பத்தின் தந்திரம். திரு Petronas இரட்டை கோபுரம், கண்ணாடி சுற்றிலும் சுவரில்லா சித்திரம், விசித்திரம். உங்களில் ஒருவன் செல்வராஜா.